கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி எச்சங்கள் பொருட்கள் தொடர்பில் தகவல் தாருங்கள். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் பொதுமக்களுக்கு பகிரங்க அழைப்பு. கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் மற்றும் அவற்றுடன் கண்டறியப்பட்ட பொருட்கள் தொடர்பான தகவல்கள் பொதுமக்களிடம் இருப்பின் அவர்கள் எதிர்வரும் 5ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி வரை தமது அலுவலகத்துக்கு வருகை தந்தோ அல்லது தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டோ அத்தகவல்களை வழங்க முடியும் என காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் விடுக்கப்பட்டிருக்கும் அறிக்கையில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது: முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் பிரதேசத்தில் உள்ள மனித புதைக்குழி தொடர்பான விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிவான் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முதற்கட்ட தொல்பொருள் பகுப்பாய்வுகள் இந்த மனித புதைக்குழி 1994 தொடக்கம் 96க்கு இடைப்பட்ட காலப்பகுதியைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என கூறுகின்றன. காணாமல் போனோர் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட நபர்களை கண்டுபிடிப்பதற்கு எமது அலுவலகத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பரந்துபட்ட முயற்சிகளின் ஓரங்கமாக 2016ஆம் ஆண்டின் 14ஆம் இலக்க காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் 12 பிரிவின் ஊடான கீழான கடப்பாடுகளின் பிரகாரம் மனித புதைக்குழி தொடர்பான விசாரணைகளை எமது அலுவலகம் கண்காணித்து வருகிறது. அதற்கமைய புதைக்குழியில் உள்ள மனித எச்சங்களின் அடையாளம் குறித்து தீர்மானம் மேற்கொள்வதற்கு உதவுமாறு எமது அலுவலகத்திடம் முல்லைத்தீவு நீதிவான் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள பொதுமக்களிடம் இந்த வழக்குடன் தொடர்புடைய முக்கிய தகவல்கள் இருக்கக்கூடும் என எமது அலுவலகம் நம்புகிறது. எனவே கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விவகாரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய நபர்களிடமிருந்து புதைகுழியில் உள்ள எச்சங்கள் தொடர்பான சாத்தியமான அடையாளங்கள், அவற்றின் உடலியல் அம்சங்கள், உடைகள், முன்னைய காலங்களில் ஏற்பட்டிருந்த காயங்கள் என்பன பற்றிய விவரங்கள், புதைகுழியில் உள்ள எச்சங்களில் நெருங்கிய உறவினர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய தகவல்கள் மற்றும் நேரில் கண்ட சாட்சியங்களிலிருந்து இந்த உடல்கள் இவ்விடத்தில் எவ்வாறு வந்தன என்பன பற்றிய சம்பவங்கள் பற்றிய தகவல்கள் போன்றவற்றை நாம் பொதுமக்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். இந்த வழக்கு தொடர்பான முக்கிய தகவல்களை அறிந்த உறவினர்கள், சாட்சிகள் மற்றும் ஏனைய நபர்களை எமது அலுவலகத்தின் பயிற்சி பெற்ற அதிகாரிகள் நேர்காணல் செய்வார்கள். அது மாத்திரமன்றி இவ்விடயத்தில் இரகசியத்தன்மையை பேணுவதற்கு எமது அலுவலகம் கடமைப்பட்டுள்ளது. அதன்படி இது குறித்த தகவல்கள் பொதுமக்களிடம் இருப்பின் எமது தலைமை அலுவலகத்துக்கோ அல்லது எமது பிராந்திய அலுவலகங்களுக்கோ எதிர்வரும் 5ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி வரை வருகை தந்து அல்லது தொலைபேசியூடாக எம்மை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என அவ்வறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.